இலங்கையின் இயற்கை பேரழிவில் குறைந்தது 470 பேர் பலியான நிலையில் குறைந்தது 350 பேர் காணாமல் போயுள்ளனர். அவசரகால நிலைமைகளை பிரகடனப்படுத்தியுள்ள இலங்கை அரசாங்கம் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றது. மீட்பு நடவடிக்கையின் அனைத்து விடயங்களிலும் ஜனாதிபதியின் நேரடி தலையீட்டை வெளிப்படுத்தும் காணொலிகளை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்றது. இந்த பேர் அனர்த்தத்தால் இந்திய வம்சாவளி தமிழர்கள் பெருமளவில் வாழும் மலையகமே பாரிய அழிவை சந்தித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் நான்கில் மூன்று பங்கினர் மலையக பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாவர். இதுவரை காணாமல் போனவர்களிலும் 90 வீதமானோர் மலையகத்தைச் சேர்ந்தவர்களாகவே பதிவாகியுள்ளனர். பெருந்தோட்ட தமிழ் மக்கள் அதிகளவில் வாழும் நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 89 பேர் உயிரிழந்துள்ளதோடு 73 பேர் காணாமல் போயுள்ளனர். மாவட்டத்தில் வலப்பனை, கொத்மலை மற்றும் ஹங்குரங்கெத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த பெருந்தோட்ட லயன் குடியிருப்புகள் பல மண் சரிவால் பாதிக்கப்பட்டுள்ளன. பதுளை மாவட்டத்தில் 83 பேர் உயிரிழந்துள்ளதோடு 23 பேர் காணாமல் போயுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் 118 பேர் உயிரிழந்துள்ளதோடு 171 பேர் காணாமல் போயுள்ளனர். மேலும் மாத்தளையில் 28 பேரும் குருநாகலில் 53 பேரும் உயிரிழந்துள்ளனர். பதுளை மாவட்டத்தில் பசறை, மடுல் சீமை, யூரி, ஸ்பிரிங்வெலி, மேமலை உள்ளிட்ட தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த மக்களின் குடியிருப்புகளும் சேதமடைந்துள்ளன.
நான் வெளியே போகல, சிறு பிள்ளைகளோட மருமகெல்லாம் போயிட்டாங்க, மாமியும் போயிட்டாங்க, என் மகனும் போயிட்டான்.
கண்டி மாவட்டத்தில் கலஹா, உடப்புசல்லாவை மற்றும் நாவலப்பிட்டி உள்ளிட்ட பிரதேசங்கள் பாரிய சேதத்தை எதிர்நோக்கியுள்ளன. அதிகளவு உயிரிழப்புகளை சந்தித்த முதல் மூன்று மாவட்டங்களான கண்டி, நுவரெலியா மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்களில் மொத்தமாக சுமார் 30,700 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 1,10,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழர் தாயக பிரதேசங்களான வடக்கும் கிழக்கும் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. வடமாகாணத்தில் இதுவரை 11 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதோடு கிழக்கு மாகாணத்தில் 5 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதோடு ஆலயங்கள், பாடசாலைகள், வீடுகள் மற்றும் பொது கட்டடங்கள் நீரில் மூழ்கின. வடமாகாணத்தில் சுமார் 85,000 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 2,50,000 மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிழக்கு மாகாணத்தில் சுமார் 44,000 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 1,42,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகளவு பாதிப்பை எதிர்நோக்கிய மாவட்டமாக புத்தளம் பதிவாகியுள்ளதோடு அந்த மாவட்டத்தில் சுமார் 90,400 குடும்பங்களைச் சேர்ந்த 3,28,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த அனர்த்தத்தால் நாடு முழுவதும் சுமார் 4,37,000 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 15,60,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இயற்கை பேரழிவால் சுமார் 31,000 வீடுகள் பகுதியளவிலும் 800 வீடுகள் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளன. நாடளாவிய ரீதியில் பாதிக்கப்பட்ட சுமார் 62,000 குடும்பங்களைச் சேர்ந்த 2,32,000 மக்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இலங்கையின் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களின் வாழ்க்கையை இந்த இயற்கை அனர்த்தம் மேலும் பாதிக்கும் என யுனிசெஃப் எச்சரித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களில் 2,75,000த்திற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் இருப்பதாகவும் யுனிசெஃப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் ஏற்படக்கூடிய உணவு பாதுகாப்பின்மை குறித்து சர்வதேச மனிதாபிமான அமைப்புகள் எச்சரித்துள்ளன. விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதோடு மீன்பிடி மற்றும் கால்நடை வளர்ப்பும் பாரிய பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளன. சுமார் 200 பிரதான வீதிகள் மற்றும் 10 பாலங்கள் சேதமடைந்துள்ள நிலையில் முக்கிய உணவு விநியோகச் சங்கிலிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் சந்தைகளில் மரக்கறிகள், பழங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விநியோகம் குறைவடைந்து விலைகள் 30 முதல் 200 மடங்கு அதிகரிக்கும் என ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுமார் 5,64,000 ஹெக்டேயர் வயல்கள், நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு 13,463 ஹெக்டேயர் ஏனைய மரக்கறி செய்கையும் முற்றாக அழிவடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனர்த்த நிலைமையிலிருந்து மீளவும் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பவும் உள்ளூர் அமைப்புகள், நன்கொடையாளர்கள் மற்றும் சர்வதேச நாடுகள் மற்றும் அமைப்புகளிடம் இலங்கை அரசாங்கம் நிதி உதவி கோரிக்கையை முன்வைத்துள்ளது. இந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்தை நிறுவுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளதோடு அதன் முகாமைத்துவ குழுவில் அரச மற்றும் தனியார் துறைகளின் பிரதிநிதிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். சர்வதேச ரீதியாக இலங்கைக்கு நிதி பங்களிப்பை வழங்கும் வகையில் இலங்கை மத்திய வங்கியின் வெளிநாட்டு நாணய கணக்குகளின் விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. சர்வதேச ரீதியாக நிதியுதவியை கோரும் இலங்கை அரசாங்கம் நிதி திரட்டுவது மற்றும் நாட்டை மீள கட்டியெழுப்புவது குறித்து விவாதம் செய்வதற்கு நாடாளுமன்றத்தில் நேரம் ஒதுக்காமை குறித்து எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பினை வெளியிட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
நாங்கள் இந்த ஒரு சில மணித்தியாலங்களை மேலதிகமாக ஒதுக்க சொல்லி தான் கேட்டிருந்தோம். ஆனால் அதுக்கு நீங்கள் அனுமதிக்கவில்லை. அதுக்கும் நீங்கள் அனுமதிக்கவில்லை. நாங்கள் இணங்கியிருந்தோம். 2 நாட்களுக்கு பின்பு இந்த வரவு செலவு திட்டத்தை விவாதமே இல்லாமல் நாங்கள் அமுலுக்கு கொண்டு வரதுக்கு ஆதரவு தருவோம் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் அதுக்கு கூட இணங்கவில்லை. இன்றைய முழு நாள் விவாதம் ஒரு ஆக குறைந்தது ஒரு 6 மணித்தியாலம் 6 மணி வரைக்கும் தந்திருந்தால் எங்களுடைய மாவட்டங்களில் இருக்கிற பிரச்சனையை சொல்லியிருக்கலாம். இன்று மத்திய மாகாணத்திலே எங்களுடைய எத்தனையோ தமிழ் பேசும் உறவுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சில கிராமங்கள் முழுமையாக இல்லாமல் போயிருக்கின்றது. இவர்களை பற்றி நீங்கள் அரசாங்கம் இது ஒரு கொலை, இது உண்மையிலே தயார் நிலையிலே இல்லாத ஒரு கொலை, படுகொலை செய்திருக்கிறீர்கள்.
We asked the government that the current prevailing situation be discussed in Parliament today and tomorrow. At the very least, for the whole of today.
For the whole of today, because there are serious shortcomings with regards to the way in which things were handled. If you take Jaffna, for example, 5 districts in the northern province, Jaffna was the least affected. The meeting with regards to disaster management was only held in Jaffna. The other districts of the northern province managed to come into the meeting actually unofficially. Unofficially, I mentioned this in the party leaders meeting. And therefore, we asked that the government at least allows us to discuss this prevailing situation today and tomorrow, and we will not have any debate. On the 5th, we will pass the budget. But the government refused to do that. The government refused to do that, and they only allowed us to discuss the prevailing situation till 12:30 today. Till 12:30 today. What's the point in doing that? And if the government's position is that members of parliament have to be in their respective places digging ditches, I think there is something wrong. Our job is to talk about policy. In a situation that the country has faced unprecedentedly after the tsunami, we are supposed to be discussing policy here. To dig some ditch somewhere. That is somebody else's. My party has enough members, we can delegate to get that done somewhere else. But we must discuss the policy here. For the government not to be willing to even discuss it beyond 12:30, I think it's just completely unacceptable. It just essentially at a situation that is unprecedented that the country has faced, you are completely shutting out parliament.
ගරු කතානායකතුමනි, මගේ ඉල්ලීම තියෙන්නේ මේ විවාද මෙහෙමම කරගෙන යමු. දැන් ඔබතුමාලා දවල් 12 මාර වෙනකන්.
ආණ්ඩුවත් එක්ක හැප්පෙන්න යන්නේ අපි මෙතන ඉඳලා අපේ කාලේ නාස්ති කරන්න අපි මිනිස්සු වෙනුවෙන් අපේ වැඩ කරනවා අපි මෙතනින් ඉවත් වෙලා යනවා. කනගාටුයි අපි.
அவசரமாக நாடாளுமன்றம் கூடிய போது நாட்டின் அனர்த்த நிலைமை குறித்து விவாதிப்பதற்கு குறைந்தது முழு நாளையும் ஒதுக்குவதற்கு அரசாங்கம் இணங்காத நிலையில் பிரதான எதிர்க்கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் சபை அமர்விலிருந்து வெளியேறினர்.
දවසම අවශ්‍යයි කියලා. ඒ නිසා අපි යනවා.
අපි දැක්කා නොවැම්බර් මාසේ 12 වෙනිදා අධ්‍යක්ෂක ජෙනරාල්තුමා කාලගුණ දෙපාර්තමේන්තුව ඔහු මේ පිළිබඳව යම් මාධ්‍යවලට ප්‍රකාශයක් කරා. මෙහෙම සුළි කුණාටුවක් එන්න තියෙනවයි කියන එක. ඒ වගේම ජාත්‍යන්තර මාධ්‍යවල විශේෂයෙන්ම BBC, CNN වගේ මාධ්‍යවල පවා ලංකාවට ලැබෙන්න යන වර්ෂාපතනය පවා ඔවුන් කිව්වා මිලිමීටර් 500ක වර්ෂාපතනයක් ලැබෙන්න පුළුවන් කියන එක ඔවුන් මේ අදහස් දැක්වුවා. එතකොට අපිට තිබෙන ප්‍රශ්නේ තමයි එතකොට ආණ්ඩුව මේක දැනගෙන හිටියද නැද්ද කියන එක. ආණ්ඩුවට කාලගුණ දෙපාර්තමේන්තුව මේක වාර්තා කරාද නැද්ද කියන එක. දැන් ආණ්ඩුවේ පැත්තෙන් මේ සම්බන්ධව නිසියාකාරව තවම නිල වශයෙන් උත්තරයක් දෙන්නේ නැහැ.
ආණ්ඩුව මේ සම්බන්ධව නිශ්ශබ්දතාවයක් රකිනවා. ඉතින් ඒක අවම කරගන්න පුළුවන් සාකච්ඡාවක් ආණ්ඩුව තුළ ඇති වුණාද නැද්ද කියන එක තමයි තියෙන ගැටලුව. එහෙම නැතුව මේ සුළි කුණාටුව වෙන කොහාට හරි හරවන්න තිබුණා, එහෙම නැත්නම් මේක එන එක නවත්තන්න තිබුණයි කියන එක ඒ වගේ කතා නෙමෙයි අපි මේ කියන්නේ. අපි කියන්නේ මේ වෙච්ච හානිය අවම කරගන්න පුළුවන් සැලැස්මක් ආණ්ඩුවට තිබුණාද? එහෙම සැලැස්මක් තිබුණේ නැහැ. ඒ හින්දා තමයි දැන් අපිට හොයන්න වෙලා තිබෙනවා එහෙම කොහොමද වුනේ? එහෙම නැත්නම් නිලධාරීන් ආණ්ඩුවට කිව්වේ නැද්ද? නිලධාරීන් කියලා රජය ක්‍රියාත්මක වුණේ නැද්ද කියන එක හොයන්න මම යෝජනා කරනවා මේ පාර්ලිමේන්තුවට ගරු කතානායකතුමනි තේරීම්කාරක සභාවක් පත් කරන්න. තේරීම්කාරක සභාවක් පත් කරලා කොහෙන්ද මේ වරද සිද්ධ වුණේ කියන එක හොයන්න. මොකද අපිට මේක වැදගත් වෙනවා අනාගතයේදීත් මෙවැනි දේවල් නොඑන්න.
எதிர்க்கட்சிகளும் அரசாங்கமும் முரண்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த அனர்த்தத்திலிருந்து மீள்வதற்கு சர்வதேசம் இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியது. இந்தியா முதல் நாடாக இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கியதோடு இந்திய கடற்படை கப்பலில் நிறுத்தப்பட்டிருந்த ஹெலிகாப்டர் ஊடாக மக்களை மீட்கும் பணியிலும் ஈடுபட்டது. மேலும் 9 டன் நிவாரணப் பொருட்கள், மீட்பு பணிக்கான உபகரணங்கள் மற்றும் மோப்ப நாய்களோடு 80 பணியாளர் குழுவுடன் இந்திய விமானப்படை விமானம் இலங்கையை வந்தடைந்தது. பாகிஸ்தான் இலங்கைக்கு பல டன் உணவுப் பொருட்களை அனுப்பியதோடு நடமாடும் வைத்தியசாலை கூடாரங்களை அமைத்ததோடு வைத்தியர்களை உள்ளடக்கிய 45 பேர் அடங்கிய மீட்புக் குழுவையும் இலங்கைக்கு அனுப்பியது. மாலைத்தீவு மிகப்பெரிய நிதி திரட்டலை அந்த நாட்டில் மேற்கொண்டு இலங்கைக்கு 2.4 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியிருந்தது. சீனா 1 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியையும் அமெரிக்கா 2 மில்லியன் டாலர் நிதி உதவியையும் வழங்கியுள்ளன. பிரித்தானியா 8,90,000 அமெரிக்க டாலர் நிதி உதவியையும் நியூசிலாந்து 1 மில்லியன் நியூசிலாந்து டாலர் நிதி உதவியையும் நேபாளம் 2 லட்சம் அமெரிக்க டாலர் நிதி உதவியையும் ஆஸ்திரேலியா 1 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர் நிதி உதவியையும் அளித்துள்ளன. மேலும் ஐக்கிய அரபு ராஜ்ய விமானப்படையின் C-17 விமானம் 76 பேர் கொண்ட நிவாரணக் குழு, உணவுப் பொருட்கள், தற்காலிக கூடாரங்களோடு இலங்கையை வந்தடைந்தது. ஜப்பான் அவசர வைத்திய தேவைகளை மதிப்பிடுவதற்காக ஜீகா வைத்திய நிபுணர்கள் மற்றும் ஊழியர்களை கொண்ட குழுவை அனுப்பியுள்ளது.